வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்ததை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட முந்நூறு சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு வந்துட்டாங்க, நம்ம என்ன பண்ண போகிறோமோ அப்படின்ட்டு கொஞ்சம் குழப்பமாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தேன். ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் அடுத்தடுத்து நீங்கள் அதாவது மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி கொஞ்சம் நீங்கள் பேசுகிறத பார்த்து எனக்கேவும் சரி நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம், இது எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு போல இருக்குது நம்ம வீடியோ அப்படின்ட்டு எனக்கு அடுத்தடுத்த செயல்பாடு செய்ய தோண வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றிங்க. இப்போ இந்த டாப்பிக்கில் நான் என்ன பற்றி பேச போகிறேன்னா, கோழி வந்து எல்லோரும் ஈஸியாக வளர்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இதில் வந்து சிறிய முதலீடு போட்டு பெரிய லாபம் பார்க்கலாங்க. அந்த மாதிரியான ஒரு தொழில் தாங்க இது. ஆனால் இது வந்து உயிருள்ள ஒரு தொழிலுங்க. அதாவது உயிருள்ள தொழில்னு எப்படி சொல்கிறேன்னா, இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கோழி வளர்க்குறோம்னா அது ஒரு ஐந்தறிவு ஜீவனுங்க. ஃபஸ்ட்டு ஆர்வம் இருக்கணுங்க. சரி நம்மளும் நாலு கோழி வாங்கலாம் வளர்க்கலாம், என்ன தீவனம் தானே கேட்க போகுது, சரி போடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம இருக்கக்கூடாதுங்க. அதுக்கிட்ட நம்ம அனுசரணையாக அதுக்கிட்ட நம்ம அன்பாக நடந்துக்கிட்டால் அதை தீவனத்தை தாண்டி அதில் ஒரு க்ரோத் நம்மளுக்கு தெரியுங்க. நம்ம என்ன தான் சத்தான தீவனம் போட்டாலும் கரெக்டாக கன்சிஸ்டன்சியாக மூணு வேளை போடுறோம்னா மூணு வேளையாக தொடர் செயல்பாடாக நம்ம போடணுங்க. அது ரொம்ப மஸ்ட்டுங்க. இதில் ஆர்வம் முழுக்க முழுக்க ஆர்வம் இருந்தால் தான் அந்த மூணு வேளையும் நம்ம அந்த தீவனமே போடுறதுக்கு ஒரு மனசு வருங்க. சரி பாவம் என்ன பண்ணிகிட்ருக்காங்களோ, சரி நம்ம தீவனம் போடலாம், கொஞ்சம் தீவனம் போடுறத பார்த்து நம்மளும் ஹாப்பி ஆகலாம். ஏன்னா அதாவது கொடுத்து மகிழ் அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குங்க. அதாவது நம்ம நம்மளுக்கு தேவையை வச்சுக்கிட்டு பிறருக்கு கொடுத்தாதாங்க நம்ம மனசும் ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்கும். அது போல தாங்க அந்த ஐந்தறிவு ஜீ ஜீவனுக்கு கொடுக்கறது. அதில் இதை நம்ம ஒரு தொழிலாக பார்த்தா ஒரு கொடுக்குற ஒரு செயல் வந்து நம்மளுக்கு ஹாப்பியாக இருந்தாலும் இவங்க நம்மளுக்கு பல மடங்காக திரும்பி கொடுப்பாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு ஆர்வம் இருக்கணும், அதுக்கடுத்து தொடர் செயல்பாடு இருக்கணுங்க. அடுத்து சகிப்புத்தன்மைங்க. இது ரொம்ப ரொம்ப ரொம்பவே முக்கியங்க. எதுக்கு சகிப்புத்தன்மைன்னு சொல்கிறேன்னா, இப்போது நம்ம பண்ணையில் கோழி வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்க. நம்ம எல்லோரும் தீவனம் போட்டுட்டு சரி தீவனம் போட்டு போட்டாச்சு சாப்பிட்ருச்சு நம்ம அடுத்த வேலையை வேலைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு இருக்கக்கூடாதுங்க.
அதுங்க அடையிற இடத்த ரொம்ப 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 சுத்தமாக பார்த்துக்கணுங்க. ஏன்னா டெய்லி நைட்டு எச்சம் போடுவாங்க. பகலில் நீங்கள் வெளி மேய்ச்சலுக்கு விடுற கோழிங்கன்னா வெளியே எச்சம் போடுங்க. ஆனால் நைட்டு அடைச்சி வைக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக போட்டிருக்குங்க. ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது அதை நம்ம க்ளீன் பண்ணிடணுங்க. அதுதாங்க வெரி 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 ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்க. அதுக்கு சகிப்புத்தன்மை இருக்கணும். என்னடா நம்ம போய் கோழி எச்சத்தெல்லாம் க்ளீன் பண்ணணுமா அப்படின்னு நினச்சா அது பாதிப்பு நம்மளுக்கும் தாங்க, கோழிகளுக்கும் தாங்க. ஏன்னா அந்த எச்சத்தில் வந்து அம்மோனியா இருக்குங்க, மீத்தேன் கேஸ் இதெல்லாம் இருக்குங்க. அது வந்து கிருமிகளை உண்டாக்கி அது கோழிங்களுக்கும் பாதிப்பு, நம்மளுக்கும் பாதிப்புங்க. நம்ம எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சகிப்புத்தன்மை இருக்கணும். அதுவும் இந்த ஐந்தறிவு ஜீவன்களை வச்சு நம்ம ஒரு தொழில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப சுத்தத்தை பார்க்கணுங்க. உங்களுக்கு பக்கத்தில் சாணம் கிடச்சா அதை கூட ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை கூட நல்லா கரைச்சி நல்லா அந்த கோழிக்கூடு ஃபுல்லாக தெளித்து விட்டுருங்க. அது வந்து அந்த கிருமிகளை கட்டுப்படுத்தும். இல்லையா நீங்கள் கெமிக்கலாக கூட ஏதாவது இந்த மாதிரி இது இருக்குங்க, அந்த கெமிக்கலாக தண்ணியில் கலந்து கூட நீங்கள் அதை தெளித்து விடலாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டால் அதுங்க எப்போவும் நம்ம கூட நல்ல இதுவாக இருக்குங்க. நம்ம எத்தனை கோழி வளர்க்குறோமோ அத்தனை கோழி நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக இருக்குங்க. அதனால சகிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதையெல்லாம் ஈடுபடுத்துகிற மாதிரி ஈடுபாடு, நம்ம அவங்களோட ஈடுபாடாக இருந்தால் அவங்களும் நம்மளோட ஈடுபாடாக இருக்குங்க. ஒரு கோழியை மட்டும் நீங்கள் ஆத்ம திருப்தியோடு வளர்த்து பாருங்களேன். அதுங்களுக்கு ஒரு பேர் வச்சு அதுங்களுக்கு ஒரு ஏதாவது டெய்லி ஏதாவது நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு கூட ஒரு கையில் சு சும்மா இத்தனையூண்டு கை நீட்டி கொடுத்து பாருங்களேன். அதுங்க அவ்வளோ ஹாப்பி ஆகி நம்மளையே சுற்றி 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 வருங்க. அதை நான் நிறைய தடவை உணர்ந்திருக்கேன். சின்ன வயசுலேருந்து கலர் கோழி குஞ்சை வளர்த்து வளர்த்து எனக்கு ரொம்ப ஆர்வமானதுனாலேயோ என்னமோ தெரியல, இந்த கோழி வளர்க்குறது வந்து எனக்கு ரொம்ப அத்துப்படி ஆயிடுச்சுங்க. அதுக்கு என்னென்ன டைம் என்னென்ன ஃபீல் பண்ணுறாங்க, எந்த டைம் ஃபுட் போடணும், எந்தெந்த டைம் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குங்க, பனி காலத்தில் எப்படி, வெயில் காலத்தில் எப்படி அப்படின்ட்டு அதுங்களோட ஒரு ஆறு ஏழு வருஷமாக நான் அதுங்களோட நிறைய கற்றுக்கிட்டேங்க. அதை உங்களுக்கும் நான் டெய்லி ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து போடணும்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வேறு ஏதாவது நான் சொல்ல விட்டுருந்தா நீங்கள் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.
ப ப ப ப ப ப ப ப.